என்னடி தங்கச்சி இப்படி இழுத்துக்கிட்டே கிடக்குது ஒரு வாரமா?
என்ன அதான் உடம்பு முடியாம படுத்து கிடக்குல, அது பிறகு இழுத்துக்கிட்டு தான் இருக்கும்.
இது இப்படியே கிடந்தா என்ன செய்யறது?
அப்படித்தான். என்ன செய்யறது, நம்ம தான் வைத்தியம் பார்க்கணும்.
வைத்தியம் பார்த்தா இப்போ இந்த பெரிய சங்கிலியை நான் வச்சுக்கிறேன்.
எனக்கு பொம்பளை பிள்ளை இருக்கு, எனக்கு தான் வேணும். ஆத்தா இருக்குல்ல சொல்லியிருக்கு, எனக்கு தான் சொல்லியிருக்கு ஆத்தா.
அது எனக்கு சொல்லிருச்சு ஆத்தா, எப்பவே சொல்லிருச்சு எனக்கு. எனக்கு தான் இந்த பெரிய சைனை கேட்டுது சொல்லிட்டு.
ம், இந்தா குடியாத்தா கொஞ்சம் பாலை.
செவ்வழியை கூட ஊத்தி விடுவோமா?
எதுக்கு இருந்துட்டு போகுதுவா? ஏன்னா எத்தனை நாளைக்கு இன்னும் இருக்க போகுது?
எத்தனை நாளைக்கு காவந்துட்டே இருக்க முடியும்?
இருக்குன்னு நம்ம ஆத்தா இல்ல, நம்மளை வளர்த்துருச்சுல்ல பெத்து. ம்,
வளர்த்தா வளர்த்தா அப்ப நான் பெரிய செயினை மட்டும் நான் வச்சுக்கிறேன்.
அது செய்தியெல்லாம் எனக்கு தான் வேணும். நான் பிள்ளை வச்சிருக்கனால எனக்கு தான் ஆத்தா சொல்லியிருக்கு.
எனக்கு புள்ள இருக்குல்ல, எனக்கு தான் தர இருந்துச்சு முதல்ல.
ம் ம். ஏத்தாய் ஏத்தாய் ஏத்தாய்
ஏத்தா ஏத்தா அம்மா என்னங்கம்மா என்னங்கம்மா நீ விட்டு போக போறீங்களா?
அத்தாய்
ஏம்மா இந்த சங்கிலி எனக்கு கொடுத்துட்டு போயிருங்கம்மா. நீங்க தர முடியலம்மா, நீ எனக்கு கொடுத்துட்டு போறேன்னு சொன்னீங்களம்மா. நீங்க இருக்கும் போதே எனக்கு கொடுத்துட்டு போங்கம்மா. தாத்தா என்ன தாத்தா?
ஏத்தா
தாத்தா தாத்தா என்ன செய்யறீங்க தாத்தா? இந்த கம்மலு சங்கிலி எனக்கு தர முடியல, நீங்க இருக்கிற சொல்லிட்டு போங்க தாத்தா.
அத்தா ஆத்தா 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 எனக்கு தான் சொல்லியிருக்கேக்கா.
தாத்தா என்ன கொடுங்கத்தா, நீங்க இருக்கும் போதே.
ஆத்தா எனக்கு தான் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கு.
தாத்தா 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 என்ன தாத்தா?
ஏத்தாய் ஆத்தா என்னத்தா ஆத்தாய் எந்திரித்தா, எந்திரி கூட கொஞ்ச நேரம் உட்காருத்தா.
தாத்தா இந்த செயின், இந்த பெரிய செயின் இதெல்லாம் எனக்கு தர முடியும் சொன்னீங்களா? எனக்கு தர முடியும் சொன்னீங்களா தாத்தா?
ஆத்தா எனக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா.
தாத்தா தாத்தா
ஏக்கா ஆத்தா எனக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சிருக்கேன்னு சொல்லி எனக்கு இல்ல.
எனக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. எனக்கு கொடுக்குற முதல்ல சொல்லிச்சு. நான் தான் முதல்ல நான் வளர்த்தது எனக்கு தான் கொடுக்கணும் முடிச்சு.
ஏத்தா எந்திரித்தா, எந்திரிச்சு உட்காருத்தா, எந்திரித்தா தூக்கி விடு. ஏத்தா இந்தாத்தா கொஞ்சம் போல தண்ணி குடித்தா.
தாத்தா சொல்லுங்க தா,
ஏத்தா என்னத்தா ஏத்தா இந்த பேரம்பேத்தியெல்லாம் வந்திருக்காங்கத்தா, எந்திரித்தா பாருத்தா, முழிச்சு பாருத்தா, எந்திரித்தா.
செயின் எனக்கு தான் தரேன் இருக்கு மூத்த பிள்ளைக்கு. ஏத்தா
ஏத்தா பேரம்பேத்தி எல்லாம் பாருங்க, இந்த பாருங்க பெரிய பேரே வந்திருக்கேன், பேத்தி எல்லாம் வந்திருக்காங்க பாருங்க, இந்தா பாருங்க பேரனை பேரெல்லாம் வந்திருக்கேன், எந்திரிங்க எந்திரிங்க அத்தா.
இந்த பேர பேத்தி எல்லாம் வந்திருக்காங்க, மருமக்க எல்லாம் இருக்காங்கத்தா. என்ன
சங்கிலி எல்லாம் எனக்கு தானே கொடுக்க சொல்றீங்க, நகையெல்லாம் இந்த கம்மலு கம்மலெல்லாம் யாருக்கு?
மூத்த மகள் தானே தரேன் தாத்தா. மூத்த மகளுக்கு நான் தானே
எந்திரிங்கத்தா.
ஏய், என்ன வந்ததுல இருந்து நடிச்சு கொடுத்துறீங்க பூரா பேரும் சேர்ந்துக்கிட்டு? இந்த இவ்வளவு நாளா இருந்து பிய்ய முத்திர அள்ளி நானும் என் புருஷனும் நாங்க ஒரு தடவை சோறு கூட குடிக்காம நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். வந்ததுமே நகை வேணும் நட்டு வேணும் திடுறீங்க.
மருமக நீங்க தான் பாக்கணும், இப்ப நாங்கள பார்க்க முடியும்?
அதுக்கிட்டே வந்து 2 நாளா வந்து வீட்டுல வந்து நாடகம் போட்டு
இத பாரு, எனக்கு
நாங்க போனாங்க
உட்காந்துருக்கீங்களா?
ஆத்தாளோட எங்களுக்கு தான் சோறும்.
அம்மா பாக்கணும் லாஸ்ட் தான் வருவோம் நாங்க.
ஆத்தா வரது எங்களுக்கு தான் சார், நீ தான் பாரு.
நீ தான் பாக்கணும். வாப்பா வாப்பா.
அப்படிலாம் இல்ல, போங்க, பேசாம கிளம்பி போங்க.
அதெல்லாம் நாங்க தான் போவாங்க.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம்.
ஆத்தா இருக்கும் முடி நாங்க வீட்டுல
பரவாயில்ல,
நீ நேத்து வந்து உங்களை
இருப்போம்ப்பா.
இதுவே போதும் போல.
நேத்து வந்து உங்களுக்கு என்ன அது இருக்க போகுது?
வெயிட்டா இந்தா வச்சிரு, வாங்கிக்கிறோம், உள்ள வச்சிரு, வாங்கிக்கிருவோம்.
எங்க ஆத்தா எங்களை பார்க்க கூட வர வேணாம் சொல்றியா?
அதாவது வந்தேன்னா நகையை கூட நட்டு கூடாது, பேசாம எந்திரிச்சு போய் உட்காரணும்.
எதுக்கு அப்படியா? எத்தாங்க ஆத்தா சம்பாரிச்சது எங்களுக்கு தான் கிடைக்கும், தான் வரும்.
நான் பார்த்து கொடுத்துக்கிருவேன், குடு.
பொம்பளை பிள்ளைக்கு தான் ஆத்தா சம்பாரிச்சது, நீ சம்பாரிச்ச சம்பாரிச்சு வச்சுக்க.
இந்தாத்தா இந்தாத்தா இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
மக்களுக்கு மருமக வாங்கிட்டு போன. நீ நேத்து வந்து உங்களை நீ
அத்தை உங்களுக்கு ஜூஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல அத்தை, நான் அதை இந்த வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இவ்வளவு நாளா நான் வச்சு எப்படி பாத்துக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு வந்து உன் மக்கமாரு வந்து நாடகம் போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அத்தை. இந்த நாய்க்கோசரம் எல்லாமே எனக்கு தானே நீங்க சொன்னீங்க.
என்ன அது ஜூஸா? என்ன அது? என்னத்த ஊத்துற? நீ பாட்டுக்கு என்னத்தோ கொண்டு வந்து ஊத்திட்டு இருக்க. தள்ளுமா, நான் பாயாசம் கொண்டு வந்திருக்கேன் அப்பத்தாவுக்கு.
அத்தை அத்தை இந்தாங்க அத்தை, குடிங்க அத்தை. இந்தாங்க அத்தை, நான் தானே உங்களை கடைசி வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்கேன். குடிங்க அத்தை, குடிங்க அத்தை. நான் தான் வச்சு எல்லாம் பாத்துட்டு உட்காந்துருக்கேன். இன்னைக்கு வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காரு பூரா பேர் வந்து உட்காந்துக்கிட்டு. ஏன் குடித்த என்னத்த பூராத்தையும் கக்கிட்ட. இவ்வளவு நாளா நான் எப்படி கொடுத்து உனக்கு எவ்வளவு பாதாம் பருப்பு பிஸ்தா அது இதுன்னு போட்டு கொடுத்து என்னங்க அத்தை, எந்திரிங்க அத்தை. இந்த செயின்ல ஐயோ செயின்லாம் வெறும் சூஸ் ஆகுது. இந்த கம்மல்லாம் அங்க வாரு ஆகுது. இந்த மோதிரத்தை மட்டும் எனக்கு கொடுத்துட்டு போயிருச்சு. இவ்வளவு பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு தெரியாத. வளையெல்லாம் அப்படியே இருக்கு, எல்லாமே அப்படி அப்படியே இருக்கு. ஆறு தொடாம உட்காந்து பாருங்க.
என்னக்கா அப்பத்தா என்னமோ குடிச்சிச்சா?
ஜூஸ் கொடுத்துருக்கே இல்லடா.
அப்பத்தா அப்பத்தா நான் தான் உன் பேரை வந்திருக்கேன். இந்த பால் கொண்டு வந்திருக்கேன், உனக்கு பிடிக்குமுண்டு.
பால்லாம் குடிக்காதடா, நான் பாதாம் பருப்பு எல்லாம் போட்டு கொடுத்துரு, அதுவே குடிக்க மாட்டேன். நீ கொண்டு வந்த பாலை மட்டும் குடிக்க போதாக்கும்.
அப்பத்தா பால்னா ரொம்ப பிடிக்கும், நான் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்பத்தா? என்ன அப்பத்தா?
குடியாத்தா பேரன் குடுக்குறியா?
உன் பேரை வந்திருக்க அப்பத்தா, மூத்த
குடுத்தா
கக்குறது கக்குறாத்தா,
பேரு
கொஞ்சம் போல குடுத்தா.
செயின்லாம் வேஸ்ட் ஆக்கிறாத, நகையெல்லாம்.
அக்கா. உசிலம்பட்டி பக்கம் இருக்கிற தெற்க இருக்கிற மாந்தோப்பு இந்த வாழைத்தோப்பு எனக்கு தான்க்கா. அப்பத்தா என்கிட்ட சொல்லியிருக்கு.
வாங்கடா, எத்தனை பேர் கிளம்பி வந்துருக்கீங்க?
ஆமா அப்பத்தா, இந்த ஆமான்னு சொல்லுவாரு, ஆமான்னு சொல்லுது.
இந்தா பாரு, வேணாம்னு சொல்லியிருக்குவாரு. நான் தான் இவ்வளவு நாளா பார்த்து பிய்ய மூத்திர அள்ளி குளிக்க வச்சு எல்லாம் செஞ்சிருக்கேன் தெரியுமா?
அது நல்லா இருக்கும் போது என்கிட்ட சொல்லிட்டே போகுது.
உடம்பு முழுக்க பாதாம் பருப்பு பிஸ்தாவா போட்டு நான் வளர்த்து வச்சிருக்கேன் எங்க அத்தையா.
உசிலம்பட்டி இருக்கு.
அதனாலதான் அது சொல்லிருக்கு, நகையை புடிச்சவானுக்கே.
எப்பா எந்திரிங்கப்பா, அப்பா அந்த ஆத்தாக்கு பால் ஊத்துங்க, பாட்டிக்கு அம்மாச்சிக்கு.
தே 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 என்னத்த தே தே
எந்திரிங்க எந்திரிங்க.
தாத்தா
அத்தா, ஐயோ அத்தா அத்தா
ஏப்பா இந்த பேத்தி வந்திருக்காங்க, கொடுங்க பாலை
தாத்தா
அத்தா
கொஞ்சம்.
பேத்திய பேத்திய ஊத்துறா.
பேத்தி ஊத்துறாங்க.
அத்தா அத்தா அத்தா.
யாருமா
யாரும்மா நீ?
வந்துட்டியா நீயே? எங்க பிள்ளை வந்துட்டியா?
நல்லா இருந்தா போதும்.
பேரண்டி உங்கெல்லாம் பார்க்காம செத்து போயிருந்துட்டு இருந்தேனே.
ஆறா இது புது வரவா தெரியுது.
எங்க வந்தனே எங்க அப்பத்தா
என்ன யாரு நீ வந்ததுமே இவ்வளவுதான் இருக்கு.
யாரு இவங்களா?
என்னங்க ஆச்சு? இப்படி என்ன அப்படி இருக்கு? யாரு யாரு?
ஏண்டி இவ்வளவு ஆறுன்ற நீ எல்லாம் வாக்கப்பட்டு போனவன் ஏன் ஒரு நாள்ல திரும்பி பார்க்கல. நீ எல்லாம் பெத்த மாலாக்க என்னமோ மூத்த மகன் எனக்கு தான் சங்கிலின்ற ஓடி போயிரு மரியாதைய.
மூத்த மக பார்க்கலையா நானே?
எங்கடி பார்த்தா ஓடி ஆடி பேத்த குரடி.
பார்க்கவே இல்லையா?
என்ன எங்க சின்னவளாங்க?
அதை பார்க்காம இருக்கிறாங்க.
ஏண்டி என்னைக்கு நீ எல்லாம் பேரனு காது ஊத்து வந்து செய்மரத்தை வாங்கி போனவன்.
என்னத்தா
அது அழுகாத. செய்மரத்தை வாங்கி போன ஒரு நாள்ல எட்டி பார்க்கல. ஒரு போன் போட்டா கூட எப்படி பார்த்தா?
நான் தான் வந்து பார்த்தேன்லத்தா.
ஏண்டி களவடிச்சிருக்கீங்களா?
நீ வேலைக்கு வேலைக்கு போயிடுற.
இதெல்லாம் யாருடா? இதெல்லாம் யாரு?
யாரு பேரன் பேத்திய?
இதே பேர பத்தி இன்னைக்கு கண்ணு தெரியுதா?
ஆமா,
நான் மூத்த பேர் அப்பத்தா.
ஏண்டா இன்னைக்கு உனக்குலாம் கண்ணு தெரிஞ்சாங்கப்ப.
மூத்த பேரு
என்ன அப்பத்தா?
அடிச்சா சிரிக்கிறாக்க,
பேரண்டி
பார்த்துக்கிட்டே இருக்குல்ல ஆத்தா.
அடிச்சா சிரிப்பியாக்க. ஏண்டா அடிச்சா சிரிப்பி ஒரு நாள் நீ
எந்த
தலைப்புல பேரனை போய் அடிக்கிறியாத்தா?
எட்டி பாக்கலாம். ஏண்டி உடையில ஏண்டி இழந்தா உம்பிட்டுல கோத்தா விட்டுட்டு களவட்ட போயிருவா.
நல்லா பார்த்தா இருந்து.
தூக்கி இடுப்புலயே வச்சு உன்னைய வளர்த்து இன்னைக்கு கோமிரி ஆகிக்கிட்டோம்னு இப்படின்னு போற அப்படின்னு போற. ஒரு நாள் ஆத்தால பார்த்து ஒரு 10 ரூபாய்க்கு வெத்தலை வாக்கு வாங்கி கொடுத்துருப்ப, ஒரு காப்பி வாங்கி கொடுத்துருப்பியா? இன்னைக்கு நீ மொக்க பொம்பளைய போயிட்டு இன்னைக்கு வந்து ஆளுக்கு போது தலைமீட்டுல ஆளுங்களுக்கு மெக்கிறது மாதிரி வந்து படுத்திருக்கீங்களா? நீ ஒருத்தி இதுதான் சின்னவ இவெல்லாம் பிறந்த கைப்பிள்ளைய விட்டுட்டு போனான் கோத்தா.
சின்ன பேத்தி.
நான் தான் வளர்த்து அப்பத்தான்ற முறையில் நான் தான் வளர்த்தேன், அம்மத்தாண்டு வளர்த்தேன். இவங்க எல்லாம் பாரு இன்னைக்கு தான் வந்து உட்காந்துருக்காங்க. செப்ப சாவா எப்ப சங்கிலி எங்க இந்த வீட்டுக்கு வாங்க அந்த மருமக
ஏத்தா ஏத்தா இவளெல்லாம் நான் பார்த்து உனக்கு பீ மூத்திராளி எல்லாம் பார்த்தவன் இன்னைக்கு எவன்டே தெரியல வந்ததுமே அவளை நீ இவளை என்னைக்கு வந்து பாத்துருக்காங்க. கல்யாணம் முடிச்சாலும் ஒரு நாள் கூட இவளை நான் பார்த்தது இல்ல.
உடனே நான் நீ தாண்டி பாக்குறேன். முன்ன கல்யாணம் முடிச்சு வந்து மறாநாள் வேற போறேன், உங்க ஆத்துல கஞ்சி ஊத்த முடியாதுன்னு போனேன். இன்னைக்கு வந்துகிட்டு என்னமோ சங்கிலி உங்ககிட்ட நான் எப்ப தாரேன்னு சொன்னேன்.
அப்புறம் நான் இருக்கும்போது நான் பாக்குறப்ப எல்லாம் நீ எல்லாம் உனக்கு தேண்டிங்கன்னு சொல்லி சொன்னேன் நீ என்கிட்ட.
என்னைக்கு ஒரு நாள் என்னைக்கு உங்ககிட்ட என்னைக்கு சொல்லி என்னைக்கு என்னை வந்து பார்க்க வந்த? என் மகனை மட்டும் கையில புடிச்சு போயிட்டேன், புருஷன் மட்டும் வேணும்னு இன்னைக்கு சொத்து சோகம் கேட்டு வந்திருக்காரு. இந்த பிள்ளைதாண்டி பாவம் ஆறு வெத்த மகளா பாவம் வந்து அடிக்கடி பாத்துக்கிருச்சு. என் கூடையும் பறக்கல, என் சொந்தமும் இல்ல பந்தமும் இல்லடி. இந்த பிள்ளைய வந்து இந்த பேரனு வந்து எனக்கு கூட மாட பீ மூத்திரம் அள்ளி பாத்துக்கிட்டு இன்னைக்கு 2 நாள் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு போனாங்க. ஏன் இதாண்டி யாரு உதவுவாங்க, எப்ப யாரு உதவுவான்னு சொல்ல முடியாது. 10 மாசம் ஜமந்து பெத்த பிள்ளையும் பேரும் பேத்தி ஊர நடுத்தர்ல நீ விட்டுட்டு போயிருச்சு. இன்னைக்கு நகை நட்டு போட்டிருக்கா, சொத்து வந்திருக்கான்னு சொல்லி ஆளுக்கு மொத வாரங்களா வந்தனே எப்படி அந்த பிள்ளை அழுதுச்சு. நகை நட்டு சொத்து யாருக்கு வேணாங்க, ஆத்தா இருந்தா போதும்னு சொல்லுச்சு அந்த பிள்ளைய. அதாண்டி பாசம். ஏண்டி களவடிச்சிருக்கிய நீ?
அப்புறம் 2 நாளா கஞ்சி இல்லாம உனக்கு தூக்கம் இல்லாம நாங்க ஊரை பார்த்ததெல்லாம் உனக்கு எப்படி இருந்துச்சு?
கஞ்சிலாம் எப்ப சாவா எப்ப சாவா பூரா தள்ளி போகும் நினைச்சுதாண்டி வந்தவன். ஏழு அந்த கம்பு எடுத்துக்காடா, அந்த பின்னாடி இருக்க கம்பு எடுத்துக்கா.
எந்திரிச்சு போற, என்னடா வந்து இங்க வந்து உட்காந்துருக்கு, போங்கடா ஓடுறா. என்ன எந்திரிமா நீ முதல்ல, என்னம்மா வந்து உட்காந்துட்டு இருக்க, போமா நீ முதல்ல.
அழுகாதடி பேத்தி, அழுகாது போதும். அதாண்டி பாசம், அதாண்டி பாசம். சொத்து சோகம் கேட்டு வந்தீங்களாக்க?
ஏய் கம்பு எடுத்துருச்சுடா.
எங்க சொத்து சோகம் கேட்டு வந்தாங்க? சொத்து போடா, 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 எந்திரிச்சு போடா.
போதும், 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 இந்த பைய போதும், இந்த பைய போதும் எனக்கு.
ஓடி போடா. பேரன் பேத்தி, சொத்து சோத்துக்காக பேரன் பேத்தி, இப்படித்தான் பேரன் பேத்தி. ஓடி போ, ஓடி, ஓடி, ஓடிக்கிறே. என்ன இழுத்துண்டு ஓடுன, இங்கேயே பலகாரத்தோட ஆச்சு, அங்கிட்டு ஓடா. ஓடி போடா, ஓடி போடா. ஏய், ஏய், இங்க வாடா, ஏய், குறுக்கு பையன் கடை.
எனக்கு இது போதும். சுருக்கு பைய குர்றா, குர்றா பைய எனக்கு தான், நான் தான் கொடுத்து பைய குர்றா.
வாங்கிட்டு வந்துட்டியா, புடிங்க வந்துட்டியா? பொதுமக்களே பாத்துக்குங்க, இதான் உண்மை. ஆறு பெத்த மகளா, ஆறு பெத்த மகளா, பாவம் யாருமே இல்ல, பாவம் அனாதை. நான் ஏதோ குடிக்கிற கஞ்சி கூழ ஊத்தி இதுகளை வளர்த்தேன். நன்றியோட என் கூட திரியுது, நாய் மாதிரி இது நன்றியோட என் கூட திரியுதுங்க. அதுகளை செல்லமா வளர்த்தேன், செல்லமா வளர்த்து வேணும்ன்றது வளர்த்து படிக்க வச்சு பூராத்துக்கு வேலை வாங்கி கொடுத்து கருமாயப்பட்டு அப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தேன். ஆனா சொத்துக்காக சோத்துக்காக ஓடி இன்னைக்கு வந்து விழுகுதுங்க. ஒரு நாள் எட்டி பார்க்கல, ஒரு நாள் நல்லது கெட்டது பார்க்கல. பாரு, எந்த பிள்ளை வந்து உதவும், யாரு எப்ப வந்து உதவுவான்னு சொல்ல முடியாது. எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கணும். இனத்தை அள்ளிக்கிட்டு போறேன்னு சொல்லு பாரு, இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்கல. இது இது எனக்கு பீ மூத்திரம் அள்ளி கொடுத்து, இது இதே காப்பி கொடுத்து பாருன்னு அழுகாம அழுதுக்கே இருக்கேன் என் பேரு. ஆறு பத்த பெத்தாத்தே பிள்ளையா, வாக்கப்பட்டு வந்தாத்தே மருமகளா அப்படி நினைக்க கூடாது. எல்லாரும் நம்ம மருமக, நம்ம வீட்டு பிள்ளைங்க நினைக்கணும். வயசானவங்களையும் நீங்க அன்பா பாத்துக்கணும். சொத்து சோத்துக்கு பாத்துக்கணும். நீங்க அந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு விளங்காது, நல்லா இருக்க மாட்டீங்க. எனக்கு வந்த கதி தான் உங்களுக்கு பிள்ளை குட்டிக்கு வரும். நீங்க எப்படி பெத்த தாய் தகப்பனை பாக்குறீங்களோ அப்பதான் உங்களை வந்து நல்லபடியா பாக்கணும். எல்லாருக்கிட்டையும் அன்பா இருங்க, அதான் உண்மை, உண்மை அதான் நிலைக்கும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.